அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இதிகாசம் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ராமாயணம், கடந்த பதிவில் ராமாயணத்தினுடைய முழுமையான வினாக்கள் என்று ஒரு சில வினாக்கள் நாம் பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றதுப்ப. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய வினாவினுடைய தொடர்ச்சி. அதனால் வினா எண் இருபத்தாறு, கம்பர் அல்லது கம்ப ராமாயணத்தின் காலம். பல கருத்துக்கள் இருக்கின்றன. இப்ப கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு என்று கூறுவர், கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு அல்லது பத்தாம் நூற்றாண்டு என்று கூறுவர். மா ராசமாணிக்கனார் அவர்கள் கன்னட நாட்டு கல்வெட்டினை கொண்டு ஆயிரத்தி முன்னூற்று இருபத்தி ஐந்துக்கு முன்பே கம்பராமாயணம் வந்துவிட்டது என்று அவர் கூறுகின்றார். சோழனுடன் கருத்து மாறுபாடு ஏற்பட்டு அவர் வந்து பிரதாபருத்திரனுடன் ஆந்திர மாநிலத்துக்கு போறாரு, வாரங்கல் அப்படிங்கிற இடத்துக்கு போறாரு. ஸோ அந்த சம்பவத்தை காரணமாக வைத்து கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி என்று கூறுகின்றார்கள். நம்ம வந்து நேற்று பார்த்தோம் அவருடைய பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி நூற்று எண்பதுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது என்று. ஆக இந்த பதினோராம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி என்பதுதான் சரியான கருத்து. சரிங்களா? அடுத்த வினா, கம்பராமாயணம் எந்த நூலுடன் ஒப்பீடு செய்யப்படுகின்றது? கந்த புராணத்துடன் ஒப்பீடு செய்யப்படுகின்றது. ராமாயணத்தின் நோக்கம் என்ன? நீதி மற்றும் அறன் ஆகியன மக்கள் சமுதாயத்திற்கு பொதுவானவை என்பதை உணர்த்துவதுதான் அதனுடைய நோக்கம். ராமாயணம் எச்சமய காப்பியம்? வைணவம். கம்பர் வாழ்ந்த காலத்தில் ஆட்சி செய்த மன்னன் யார்? இரண்டாம் குலோத்துங்க சோழன். இதுலயும் பாத்தீங்கன்னா சில கருத்து மாறுபாடுகள் இருக்கும். ஏன்னா வந்து அவர் காலத்து வாழ்ந்த புலவர் வந்து முக்கியமான புலவர், அவைக்கிற புலவர் வந்து ஒட்டக்கூத்தர் இருந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா மூவர் உலா எழுதுகின்றார். மூன்று சோழ மன்னர்கள் கொண்டு அவர் எழுதுகின்றார். அதனால அவருடைய காலத்தில் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ஆனால் சரியான விடை அவர் அதாவது கம்பர் வாழ்ந்த காலத்தில் இருந்த சோழ மன்னன் இரண்டாம் குலோத்துங்க சோழன். சரிங்களா? ராமாயணம் உணர்த்துகின்ற கருத்துக்கள்: ஒருவனுக்கு ஒருத்தி, பிறன் இல் விளைவோர் கிளையொடும் கெடுப. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி தான் அப்படிங்கிற மரபு. அதே சமயத்துல பிறன் இல் விளைவோர், பிறன் மனைவியை விரும்புவோர் என்ன ஆகுமா, கிளையொடும் கெடுப அப்படின்னாக்க தம்முடைய சுற்றத்தாரோடு கெட்டு போவார்கள், கெட்டு அழிவார்கள் என்பதுதான் ராமாயணம் உணர்த்துகின்ற கருத்துக்கள். கம்பரை அல்லது ராமாயணத்தை பற்றிய பாராட்டு உரைகள். பாரதியார் பாராட்டுகின்றார். புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை அப்படின்னு சொல்லி கவிமணி அவர்கள் பாராட்டுகின்றார். வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு என்று.
வாவேசி ஐயர் அவர்கள் உலக பெருங்காவியங்களான இலியத், இனியத், சொர்க்க நீக்கம் என்பனவற்றுடன் மட்டுமல்லாது தன் மூல நூலான வால்மீகத்தோடும் ஒப்பு நோக்கினால் அவற்றையெல்லாம் வெல்ல வல்லது ராமாயணம் என்று அவர் பாராட்டுகின்றார். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்கின்றார்? கம்பராமாயணம் தனக்கு முதல் நூலான வால்மீகி ராமாயணத்தையே விஞ்சும் சுவையுடைய காப்பியம் என்றும் பாராட்டுகின்றார். கவிஞர் வே ப சுப்பிரமணிய முதலியார் எக்காலும் எந்நாட்டும் ஏய்கவிகள் தம்முள தென்மிக்கான் அவன் கம்பன் மெய் என்று அவர் மிகவும் புகழ்ந்து பாராட்டுகின்றார். மறை திரு போயர் அவர்கள் ஒரு நாளில் உருவான அவசர படைப்பல்ல, நெடுநாளில் ஞானம் கனிந்த கனி என்று பாராட்டுகின்றார். சி பி வெங்கடராமர் ஐயர் ஷேக்ஸ்பியரோடும் ரகுவம்சம் தந்த காளிதாசனோடும் வெகு எளிதில் ஒப்பிடத்தக்கவன் கம்பன் என்று பாராட்டுகின்றார். ஸ்ரீ அரவிந்தர் அவர்கள் தமிழ் கவியாகிய கம்பர் ராம காதையை கொண்டு ஒரு மூல காவியமே படைத்து விட்டார். அப்ப வால்மீகி ராமாயணத்தை விட இதுதான் மூல காவியம் போன்று இருக்கிறது என்று அவர் கூறுகின்றார். மு ராகவ ஐயங்கார் வடமொழி தென்மொழி காப்பிய நயங்கள் ஆகிய பொன்மையில் தம் சித்திரக்கோலை தோய்த்து தம் காப்பிய ஓவியத்தை கம்பநாடார் வரைந்தார் என்று சிறப்பிக்கின்றார். எஸ் மகாராஜன் உலகத்திலேயே வேறொரு நாட்டில் இவ்வளவு பழமையான கவிஞன் இருபதாம் நூற்றாண்டு மக்களுடைய மனதை இப்படி ஆட்கொண்டதில்லை என்கின்றார். கோல்ரிட்ஜ் அவர்கள் ஹோமரின் இலியது போல மூன்று மடங்கு, மில்டனின் சொர்க்க நீக்கம் போல நான்கு மடங்கு பெரியது. ஒரு இதிகாசம் சமைக்க பத்தாண்டு சிந்தனையும் பத்தாண்டு முயற்சியும் தேவை என்று குறிப்பிடுகின்றார். இது ஏன் இந்த சொல்ல அவர் பயன்படுத்துகின்றார் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வருகின்ற வினாக்களை நாம பார்க்கலாம். இப்ப இவற்றை தவிர எழுந்த ஞாயிறு வீழ்வதன் முன் கவி பாடியது எழுநூறு. அதாவது முதல் நாள் எழுந்த ஞாயிறு சூரியனானது அது விழுந்து மறுநாள் காலைல எழும்புறதுக்கு முன்னாலே எழுநூறு பாடல்களை பாடி தள்ளினாராம் கம்பர் அவர்கள். அதனால் இந்த தொடர் அவ்வாறு பாராட்டப்பெறுகின்றது. விருத்தம் என்னும் ஒன்பாவுக்கு உயர் கம்பன், கல்வியில் பெரியர் கம்பர், கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் உலக மகாகவி, கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் கம்பரை பாராட்டுகின்றனர். தமிழுக்கு கதி எனப்படுவன யாவை? கம்பர் ராமாயணம் மற்றும் திருக்குறள். அம்மா என்னம்மா சொல்றீங்க? இந்த கதின்ற பாருங்க, இந்த க என்பது கம்பராமாயணத்தையும் தி என்பது திருக்குறளையும் குறிக்கும். நம்முடைய தமிழ் மொழிக்கு இந்த இரண்டு தான் கதி ஆனவை. கம்பர் தொண்ணூத்தி ஆறு வகையான வண்ணங்களை பயன்படுத்தி ராமாயணம் இயற்றியிருக்கிறார் என்பதை உணர்த்தும் தொடர் கூறு. வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் தொன்னூற்று ஆறு.
கம்பர் ராமாயணத்தில் எந்த பகுதி சிறப்பானதாக போற்றப்பெறுகிறது? வால்மீகி எழுதாத ரணியன் வதை படலம். ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாரு. அந்த காப்பிய பண்புகள் பார்த்தீங்கன்னா அந்த ரணியன் வதை படலத்தை அவ்வளோ அழகா சொல்லி கொண்டு போயிருப்பார் மெய்ப்பாடுகளுடன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாயா சனக படலமும் வால்மீகி ராமாயணத்துல கிடையாது, நம்முடைய கம்பர் எழுதியிருக்கின்றார். கம்பருக்கு தமிழக அரசு செய்த சிறப்பு யாது? திருவழுந்தூரில் மணிமண்டபம் அமைத்து சிறப்பித்திருக்கின்றது. இரட்டை ராமாயண காப்பியங்கள் என்பன யாவை? கம்ப ராமாயணம், உத்தரகாண்டம். அம்மா என்னங்கம்மா சொல்றீங்க? காப்பியங்கள்னு சொன்னா இரட்டை காப்பியங்கள் என்னும் பொழுது சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதனுடைய தொடர்ச்சியானது மணிமேகலையில தொடர்ந்து வருகின்றது என்று. அந்த மணிமேகலை தான் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நிறைவு பெறுகின்றது காப்பியம் அப்படின்னு சொல்லி. அதாவது சிலப்பதிகாரத்தில் ஆரம்பித்த கதையானது எங்க நிறைவு பெறுதுன்னா மணிமேகலை. அந்த மாதிரி இந்த ராமாயண காப்பியம் அப்படின்னு சொல்லும்போது கம்ப ராமாயணத்துல தொடங்கப்பட்டது உத்தரகாண்டத்துல தான் நிறைவு பெறுகிறது என்பதனால் இரட்டை ராமாயண காப்பியங்கள் என்று அழைக்கப்பெறுகின்றன. சரிங்கம்மா. அந்த உத்தரகாண்டம் தான் என்னங்கம்மா? உத்தரகாண்டம் குறித்து உத்தர் அப்படின்னாக்கு மேலேன்னு அர்த்தம். அப்போ கம்ப ராமாயணம் சாதாரண நூல்னா அதற்கு மேற்பட்ட பகுதியாக அமைந்த நூல் என்று பொருள். சரிங்களா? ஒட்டக்கூத்தர் இயற்றினார். யுத்தகாண்டத்தின் நிறைவில் விடை கொடுத்த படலம் அமைகின்றது. அதாவது எல்லாமே போரெல்லாம் நடந்து முடியுது. அப்புறம் சீதையை வைத்துக்கொண்டு அவர் தன்னுடைய நாட்டிற்கு வருகின்றார், ஆட்சி புரிய ஆரம்பிக்கின்றார். அப்புறம் ஒவ்வொருவரும் என்ன செய்யறாங்க, விடைபெற ஆரம்பிக்கின்றார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் அவர் விடை கொடுக்கின்றார். அதான் விடை கொடுத்த படலம். சுக்ரீவன், அனுமன், விபீஷணன் எல்லாருக்கும் என்ன செய்றாரு, வாரி வாரி பரிசீலனை கொடுத்து எல்லாரும் நல்லபடியா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிவிட்டு அதை விடை கொடுத்து விட்டு அதன் பிறகு அவர் சிறப்பாக ஆட்சி புரிவதாக இந்த ராமாயண கதை முடியுது. ஆனால் அதன் பின் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை கொண்டு ஒட்டக்கூத்தர் அவர்கள் உத்தரகாண்டத்தினை இயற்றி இருக்கின்றார். சரிங்களா? ராமாயணத்தை ஒட்டி எழுந்ததாக கூறப்படும் பிற்கால ராமாயண நூல்கள் ரகுவம்சம், ராமாயண வெண்பா, தக்க ராமாயணம், குயில் ராமாயணம், ராமாயண அகவல், கோகில ராமாயணம், அமிர்த ராமாயணம், ராமாய கீர்த்தனைகள், ராம ராமாயண கீர்த்தனைகள், பால ராமாயணம் ஆகிய நூல்களை எல்லாம் இவ்வாறு கூறுவர். வடமொழி ராமாயணத்தினின்றும் நம் தமிழ் மொழி மரபுக்கு ஏற்ற வகையில் கம்பர் மாற்றி அமைத்தார்னு சொன்னோம். அதற்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூன்று சான்றுகள். அவர் வந்து கோசல நாடுன்னாரு, ஆனா நம்முடைய கம்பர் காவிரி நாடுன்னா கழனி நாடு. அப்ப எவ்வளவு ஒரு செல்வமிக்க நாடா காட்டுறாரு பாருங்க. அண்டா நாடுன்னாங்க, இவர் என்ன செஞ்சாரு, முத்தும் முத்தமிழும் முற்றிய தமிழ்நாடு என்று அமைக்கின்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடமொழி ராமாயணம் தொடக்கமே பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு சோகம், அன்றில் பறவையினுடைய சோகம். அன்றில் பறவைனா என்னாக்கா இரண்டு பறவைகள் எந்த நேரமும் சேர்ந்தே தான் இருக்கும். நம்ம வாத்து மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு உருவத்தை கொண்ட பறவைகள் அன்றில் பறவைகள். ஆணும் பெண்ணும் இணைந்த மாதிரி தான் இருக்கும் எப்பயும், இரண்டும் ஒன்றாக தான் போகும். ஒரு த தண்ணியில தான் அதுக்கு போகுங்க. அப்படி போகும்போது ஒரு மலரினுடைய தண்டு குறுக்க வந்துச்சுன்னா கூட அந்த மலருடைய தண்டு எவ்வளவு மெலிசா இருக்கும். ஆனா அந்த நேரத்துல என்ன செய்யுங்களா, ஆண் பறவை அந்த மலர் தண்டுக்கு அந்த பக்கமும் மலர் தண்டுக்கு இந்த பக்கம் பெண் பறவை ரெண்டும் என்ன செய்யுங்களா, அதை அப்படியே பிரிந்து போய் மறுபடியும் ரெண்டும் சேர்ந்துருங்க. ஆனா அந்த மலர் தண்டை கடந்து போகின்ற தூரத்தை கூட ஒரு யுகம் கடந்ததாக அவை நினைத்து பார்க்குங்களாம். அப்படிப்பட்டவை அன்றில் பறவைகள். அவை சோகமாக இருப்பதாக இந்த வடமொழி ராமாயணம் அமைந்திருக்கும். ஆனா நம்முடைய தமிழ்ல வந்து கம்பர் வந்து அறத்தினுடைய கருத்துகளுடன் அவர் தொடங்குகின்றார். ஏன்னா மனிதனுக்கு தேவை என்பது அதான் நம்ம கடந்த ஒரு வினால் நம்ம பார்த்தோம். கம்பர் ராமாயணத்தை எத்தனை நாள்களில் எழுதி முடித்ததாக கூறப்படுகிறது? பதினைந்தே நாள்களில் எழுதி முடித்ததாக கூறப்படுகிறது. கம்ப ராமாயணத்திற்கு மறுதலையாக எழுந்த நூலாக கருதப்பெறும் நூல் எது? ராவண காவியம். இயற்றியவர் புலவர் குழந்தை. சரிங்களா? இது பற்றி ஒரு தனி பதிவு நம்ம அடுத்தடுத்து வருகின்ற பதிவுகளை நம்ம பார்க்கலாம் இப்ப. சரிங்களா? ஆக கம்ப ராமாயணம் குறித்த இந்த தொடர் வினாக்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். முழுமையான வினாக்கள் நம்ம பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். அடுத்து எந்த பதிவு வேண்டும் என்பதனையும் நீங்கள் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.